Kanyakumari மாவட்டத்தில் 6 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கிறது. சுற்றுலாத்தலம் மிகுந்த மாவட்டம் கன்னியாகுமரி மாவட்டம். ஆனால் 5 சட்டமன்ற தொகுதிகளையும் ஆய்வு செய்வதற்கான விருந்தினர் மாளிகை இருக்கிறது. இப்போ மத்திய மாநில அரசு நம்முடைய அமைச்சர்கள் வரும்போதோ அல்லது அதிகாரிகள் வரும்போதோ அவர்கள் வந்து செல்வதற்கு அங்கே இருந்து உட்கார்ந்திருந்து வேலை பார்க்கறதுக்கு ஒரு ஆய்வு மாளிகை இல்லை. ஆகையால் கிள்ளியூர் தொகுதிக்கு ஒரு விருந்தினர் மாளிகை இந்த அரசு தருமா என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் மூலம் கேட்டு அமைகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர். நேற்று பத்திரிகையில் ஏதோ ஒரு செய்தி வந்திருந்த
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நேரடியாக குள்ளிருக்கு கொடுக்குறீங்களான்னு கேட்டு போயிருக்கலாம். பொதுவாக கன்னியாகுமரியிலே அதிகமான சுற்றுலா பயணிகள் வருகிற காரணத்தினால் எனக்கு தெரிந்து தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டத்துக்கும் அவ்வளோ சுற்றுலா மாளிகை கிடையாது. கன்னியாகுமரியிலே தலைநகராக இருக்கிற அந்த பகுதியில் கன்னியாகுமரியில் ஏறத்தாழ எனக்கு தெரிந்து ஒரு 25க்கு மேற்பட்ட விஐபிகள் தங்குகிற அளவுக்கு அங்கே பல்வேறு மாளிகைகள் அங்கே இருக்கிறது. எப்பொழுது அந்த கண்ணாடி பாலம், ஒரு புகழ்பெற்ற கண்ணாடி பாலம் கட்டி திறப்புழாவுக்கு முதலமைச்சர் வந்த பொழுது ஏற்கனவே இருந்த பழைய அந்த சர்க்கியூட் ஹவுஸ்லாம் சீர் செய்யப்பட்டு இப்படி சிறப்பாக இருக்குது. ஆனாலும் நீங்கள் சொல்லியிருப்பதை நான் ஆய்வு மேற்கொண்டு நிதித்துறையில் பணம் ஒதுக்கப்படுகிற சூழ்நிலை ஏற்படுகிற பொழுது கட்டாயம் அதற்கு முன்னுரிமை அளிக்கப்படும்.
விநாயகன் 222. மாண்புமிகு உறுப்பினர் திருமதி கு மரகதம் குமரவேல், மாண்புமிகு நிதி மற்றும் சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, விடை ஆ மற்றும் ஆ. மதுராந்தகம் சார்நிலை கருவூலத்திற்கு தற்போது வருவாய்த்துறையிடமிருந்து நில ஒதுக்கீடு பெறப்பட்டுள்ளதால் பொதுப்பணித்துறையிடமிருந்து விரிவான திட்ட மதிப்பீடு பெற்ற பின் மதுராந்தகம் சார்நிலை கருவூலத்திற்கு புதிய கட்டடம் கட்ட உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் மரகதம் குமரவேல்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எனது மதுராந்தக தொகுதியில் மதுராந்தக நகரத்தில் சார்நிலை கருவூல அலுவலகம் மிகவும் பழுதடைந்த நிலையில் இருப்பதனால் 2 வருட காலமாக வாடகை கட்டிடத்தில் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. இப்பொழுது மாண்புமிகு நிதி அமைச்சர் அவர்கள் மதிப்பீடு பெற்றவுடன் கட்டிடம் அமைப்பதற்காக அறிவித்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்லாமல் அந்த சார்நிலை கருவூலத்திற்கு வந்து 6 பணியிடங்கள் இருக்கின்றது. அதில் 3 பணியாளர்கள் மட்டும்தான் பணிபுரிகின்றார்கள். 3 இடங்களில் காலியாக இருப்பதனால் அந்த பணியிடை நிரப்புவார்களா என்று தங்களின் வாயிலாக அறிய விரும்புகின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நம்முடைய மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல அந்த சார்நிலை கட்டிடம் என்பது ஒரு பாரம்பரியமான ஒரு பழைய கட்டிடத்தில் இருந்தது. இப்போது வாடகை கட்டிடத்தில் அது இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதற்கு உரிய கட்டடங்கள் கட்டுவதற்கு இன்றைக்கு பொதுப்பணித்துறையிடத்திலிருந்து நாங்கள் அதுக்கான அந்த முன்மொழிவுகளை பெற்றிருக்கிறோம். மாண்புமிகு உறுப்பினர் அவருடைய கோரிக்கையேற்று நான் இந்த ஆண்டே அதற்கு உடனடியாக இந்த கட்டடத்தை கட்டுவதற்கு எல்லா விதமான ஏற்பாடுகளும் துறையின் சார்பிலே மேற்கொள்ளப்படும். அங்கே போதிய பணியாளர்கள் வேண்டும் என்றும் அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். இந்த ஆண்டே அதையும் நான் முன்னுரிமை அடிப்படையில் எடுத்துக்கொண்டு மதுராந்தகம் சார்நிலை கல்லூரத்தில் அந்த பணியிடங்களை உடனடியாக நிரப்புவதற்கும் அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்கும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் மரகதம் குமரவேல். எல்லாம் நன்றி மட்டும்தான் சொல்லணும், எல்லாம் முடிஞ்சிட்டேன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே.